நெகேமியாவின் புத்தகம் நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
எருசலேமின் மேல்
எருசலேமின் மேல்
யுத்தம் பண்ண எல்லாரும்
யுத்தம் பண்ண எல்லாரும் ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள்.
ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள்.
ஒன்பதாவது வசனம், ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி ஆ
ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனாகிய ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவர்களை வைத்தோம்.
ம் பத்தாவது வசனம் கடைசி, நாங்கள் அலங்கத்தை கட்டக்கூடாது என்றார்கள். பதினொன்னு கடைசி, இவ்விதமாய் அந்த வேலையை ஓய பண்ணுவோம் என்றார்கள். The spirit of disturbance, இடையூறு செய்யும் பர்வதங்கள். இது தடுக்கவில்லை, வேலை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இடையூறு, டிஸ்டர்பன்ஸ், டிஸ்டர்பன்ஸ், ஒரு டிஸ்டர்பிங் ஸ்பிரிட். ஒரு நாள் ராஜா தூங்கி காலையில் எழும்பும் போது வேதம் சொல்லுகிறது, he was disturbed by the vision. அவன் பார்த்த தரிசனத்தினால், அவன் பார்த்த சொப்பனத்தினால் அவன் டிஸ்டர்ப் ஆயிருந்தான். இன்னைக்கு அநேக காரியங்கள் இடையூறாய் வந்து நிற்கிறது. பர்வதங்கள் இடையூறு செய்கிறது. நீங்க சமையல் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது இப்படி உங்க பின்னால வந்து உப்பு எடுக்கலாம். எடுக்கலாமா? எடுக்கலாம். ஆனா அப்படி எடுக்காது, இப்படி எடுக்கும். எப்படி எடுக்கும்? இப்படி வந்து எடுக்கிறதுக்கு பதிலா எங்கோடி எடுக்கும்? இப்படி வந்து எடுக்கும். அப்போ இது என்ன செய்கிறது? என் வேலையை தடுக்கவில்லை, என் வேலைக்கு என்னவா இருக்குது? இடைஞ்சலா இருக்குது. என் வேலைக்கு இடையூறாய் இருக்கிறது. சில நேரங்கள் சத்துரு தடுக்கிறான், மொத்தமாய் வேலை வராதபடிக்கு தடை செய்து விடுகிறான். சில நேரங்களில் வேலை நடக்கிறது, ஆனால் இடைஞ்சல் பண்ணுகிறான். இங்கே நெகேமியா எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது, எருசலேமின் அலங்கம் தீக்கிரையாக்கப்பட்டு விட்டது என்கிற செய்தியை தூர தேசத்தில் இருக்கும்போது கேள்விப்பட்டவன் மனதிலே ஒரு விருப்பத்தோடு ஆதங்கத்தோடு ராஜாவின் அனுமதியை பெற்றுக்கொண்டு எருசலேமுக்கு வந்தான். வந்தவன் அலங்கத்தை கட்டும் வேலையை செய்கிறான். சன்பல்லாத்தும் தொபியாக்களும் எழும்புகிறார்கள். எழும்பி வேலை செய்யாதபடிக்கு இடையூறு பண்ணுகிறார்கள். இடையூறு பண்ணுகிறான். எப்படி இடையூறு பண்ணுகிறான்? அவங்கள மனமடிவாக்குகிறான். வார்த்தைகளினாலே இடைஞ்சல்கள், வார்த்தையினாலே. மூன்றாவது வசனம், நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அப்பொழுது அம்மோனியனாகிய தொபியா அவன் பக்கத்தில் நின்று, அவர்கள் கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனால் அவர்களுடைய கல்மதில் இடிந்து போகும். நாலாவது வசனம், எங்கள் தேவனே நாங்கள் அவமதிக்கப்படுகிறதை கவனியுங்கள். இடைஞ்சல்கள் எப்படி வருகிறது? அவமதிக்கிறார்கள்.
நிந்திக்கிறார்கள், நிந்திக்கிறார்கள், மனமடிவாக்குகிறார்கள். வேலை செய்கிறதை தடுக்க முடியவில்லை, மாறாக இவர்கள் இடையூறு பண்ணுகிறார்கள். எப்படியாகிலும் வார்த்தைகளை கொண்டு செயல்களினாலே இடையூறு பண்ணுகிற சன்பல்லாத்துக்கள், தொபியாக்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஒரு பிசினஸை ஆரம்பித்து அந்த பிசினஸ் நல்ல முறையிலே வந்து செய்து கொண்டிருக்கும் போது அதை தடுக்க அவர்களால் முடியாத பட்சத்தில் இடையூறு செய்கிறார்கள். வரக்கூடிய நபர்களை அவர்கள் ஏதாவது சொல்லி அவர்கள் தன் பக்கமாய் திருப்பிக் கொள்கிறார்கள். நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இவர்கள் எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கிறாங்க, இவர்கள் எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கிறாங்க. மனிதர்கள் அல்ல, அவர்களுக்கு பின்னணியிலே சத்ருவாகிய பிசாசானவன் இன்றைக்கு தேவ ஜனத்துக்கு இடையூறு பண்ணி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் நடக்கும் பாதையிலே மொத்தத்தை வழியை அடைத்தால் அது தடை. ஆனால் நாம் நடக்கும் பாதையிலே கல்லுகளை தூக்கி போட்டு முள்ளுகளை தூக்கி போட்டால் நாம் நடக்கும் பாதையிலே என்ன செய்கிறார்கள்? அவர்கள் இடையூறு பண்ணுகிறார்கள். நாம் என்ன செய்வோம்? யாரா இடைஞ்சலா இந்த கல்லை தூக்கி இங்க போட்டது, யார் இடையூறா இந்த கல்லை தூக்கி போட்டது என்று சொல்லி தூக்கி அப்புறப்படுத்திவிட்டு நாம் நடந்து கொண்டே இருப்போம். நம்முடைய பிரயாணத்தை எதுவும் தடுக்காது. நம்முடைய பிரயாணத்தை எதுவும் தடுக்காது. ஹல்லேலூயா. அதனால தான் ஏசாயா நாற்பத்தஞ்சு ரெண்டுல ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை என்ன செய்வேன்? செவ்வையாக்குவேன். கோணலா இருக்கிறதேன்னு சொல்லி கவலைப்படாத, நடக்க முடியலன்னு சொல்லி கவலைப்படாத. நீ முன்னேறுவதை யாரும் தடுக்க முடியாது. உன் பிள்ளைகள் முன்னேறுவதை யாரும் தடுக்க முடியாது. சபை முன்னேறுவதை யாரும் தடுக்க முடியாது. உங்க தலை மேல கை வச்சு சொல்லுங்க, நான் முன்னேறுவதை யாரும் தடுக்க முடியாது, யாரும் அதற்கு இடையூறு செய்ய முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இடையூறு பண்ணும் பர்வதங்கள். மத்தேயு இருபத்தி ஒன்னு இருபத்தி ஒண்ணுல நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த அத்தி மரத்துக்கு சொல்லுது போல இந்த மலையை பார்த்து என்ன செய்யணும்? பெயர்ந்து தள்ளுண்டு போன்னு சொன்னா என்ன செய்யாது? தள்ளுண்டு போகும். அந்த அத்திமரம் அங்க இடையூறாய் நிற்கிறது, கனி கொடுக்கல. அது ஏன் நிலத்தை கெடுக்க வேண்டும்? அது டிஸ்டர்பா இருக்குது. மற்ற மரங்கள் வளருவதற்கு அது இடையூறாய் இருக்கிறது. இன்றைக்கும் திருச்சபைகள் வளருவதற்கு, திருச்சபைகள் தேசத்திலே மலருவதற்கு, திருச்சபைகள் தேசத்திலே ஓங்கி படருவதற்கு, தேவனுடைய ராஜ்யம் இந்த தேசத்திலே கட்டப்படுவதற்கு அநேக பர்வதங்கள் இடையூறு பண்ணுகிறது. அநேக பர்வதங்கள் இடையூறு பண்ணுகிறது. சட்ட திட்டங்கள் மூலம், ஆமென், பலவிதமான கட்டாயத்தின் பேரிலே பலவிதமான சட்டங்களை இயற்றி பலவிதமான காரியங்கள் மூலமாய் இடையூறு செய்து பார்க்கிறார்கள். அவர்களுக்கு நன்றாய் தெரியும், பார்வோனால் தடை செய்ய முடியாத காரியத்தை பாரதத்தின் தலைவர்களால் தடை செய்ய முடியவே முடியாது. ஹல்லேலூயா. பரலோக தேவனுடைய காரியத்தை எந்த பார்வோனாலும் தடுக்கவே முடியாது. நானூத்தி முப்பது வருஷம் தான் தடுக்க முடியும். அதற்கு மேல் அவனால் தடுத்து வைக்க முடியவே முடியாது. வசனம் சொல்லுகிறது, ஒரே நாள் இரவிலே ஓங்கிய புயத்தினால் பலத்த கரத்தினால் அவர்களை வெளியே கொண்டு வந்தார். பர்வதம் உருகினது. இடையூறு செய்யும் பர்வதங்கள், டிஸ்டர்பிங் மவுண்டன்ஸ். சில காரியங்கள் நமக்கு இடையூறாய் இருந்தால் அதை தட்டிவிட்டு கடந்து போவோம். ஒரு சின்ன இடத்துல ஒரு காரியம் நடக்குது, அதுல ஒரு கல்லு தடையா இருக்குது, அது ஒரு கல் இடைஞ்சலா இருக்குது. எனவே நாம் அதை அதை விட்டுட்டு நம்ம வேற இடத்துக்கு போக மாட்டோம். தடையாயிருக்கிறதை, இடையூறாயிருக்கிறதை மாற்றி அதுல தேவ திட்டங்கள் நிறைவேற நாம் வழிவகை செய்வோம். ஆண்டவர் அதைத்தான் செய்ய போகிறார். அல்லேலூயா. சபைக்குள்ளும் இடையூறுகளை கொண்டு வருகிற பர்வதங்கள், திருச்சபைக்குள்ளான நவீன உபதேசங்கள், நவீன தவறான காரியங்கள் கொண்டு வந்து தேசத்தின் ஜனங்களை தேவன் பக்கமாய் திருப்பாதபடிக்கு இடையூறு பண்ணக்கூடிய ஸ்பிரிட் இன்னைக்கு தேசத்துல அதிகமாய் உலாவிக் கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் தேவ பிரசன்னம் இறங்கும் போது, தேவ சமூகம் இறங்கும் போது இவைகளெல்லாம் உருகி போகும். ஆமென். நாளானது விளங்க பண்ணும். நாளானது என்ன செய்யும்? விளங்க பண்ணும். பர்வதங்கள் தேவ சமூகத்துக்கு முன்பாக கரையும். வானத்தை கிழித்து இறங்கும் ஆண்டவரே, பர்வதங்கள் உருகும்படி செய்யும்.